நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் TNPSC பற்றின ஒரு முக்கியமான தகவல், இன்றைக்கு வழக்கு ஒன்று நீதிமன்றத்தில் தொடுத்திருக்கிறாங்க. அது சம்மந்தமாக தான் நம்ம பார்க்குறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பாருங்க. TNPSC பற்றின ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஒருவர் மனு தாக்கல் செய்திருக்கிறாங்க. TNPSC குரூப் 1 தேர்வு சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறாங்க, மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மனுவோட விவரம் என்னென்னா, அதாவது பட்டப்படிப்பு வரை தமிழில் படித்தவர்கள் மட்டும்தான் குரூப் மெயின் தேர்வு, முதன்மை தேர்வு தலை திருத்தணும் அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுத்திருக்கிறாரு. அது சம்மந்தமாக நீதிபதிகள் தெரிவித்த கருத்து என்ன அப்படின்னா, பட்டப்படிப்பு வரை தமிழ் வழியில் படித்தவர் மட்டுமே தகுதி உடையவராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆங்கில வழியில் படித்தவர் தமிழராக இருந்தாலும் சரியாக மதிப்பிடும் திறன் வந்து பெற்றிருக்கலாம் அப்படிங்கிற கருத்தை வந்து நீதிபதிகள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய TNPSC பற்றிய ஒரு முக்கியமான ஒரு தகவல். சரிங்களா? இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு அப்டேட் இதுதான். நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் ஒரு கிளிக் பண்ணிட்டு அதோட ஒரு லைக்கும் ஷேரும் பண்ணிடுங்க. நன்றி.